எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு யாரோ ஏதோ செய்திருக்கிறார்கள் என்று சந்தேகம் இருந்தால், செய்வினைன்னு நினச்சிருந்தா, தினந்தோறும் இரவு படுக்கும் பொழுது இதை செய்யுங்கள். நாற்பத்தெட்டு நாளில் விடிவு காலம், நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. மாதவிடாய் இருந்தாலும் செய்யலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை, ஓ என்னமோ சொல்லுவாங்களாம், சாண் ஏறனா முழம் சறுக்குது. அப்போது நம்மளுக்கு என்னம்மா ஒரு ஒரு மாடி ஏறனா பத்து மாடி இறங்க வேண்டியதாக இருக்குது. நூறுரூபா வருமானம் வருதுன்னா இரநூறுபா செலவு வருது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இல்லைன்னா மருத்துவ செலவே இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த மாதிரி இப்போ ஏதாவது ஒரு நல்லா போயிட்டுருந்தோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு விபத்து, அது அப்பேற்பட்ட செலவு எங்களுக்கு உண்டு பண்ணிடுச்சு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு உடம்புக்கு வந்துக்கிட்டே இருக்குது, குழந்தைங்களுக்கு எதனா ஒன்றுனா தாங்கிக்க மாட்டுது, நம்ம வீட்டில் ஒரு விடிவு காலம் என்பதே இல்லாமல் போகுது. நம்ம சொந்தங்கள் இப்போ நிறைய பேர் அங்காளி பங்காளின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தாலும் இருக்கலாம், கூட பிறந்தவங்க இருக்கலாம். இல்லை வந்து எனக்கு சொத்து வேணும், எனக்கு அவங்க மட்டுமே அனுபவிச்சிட போகிறாங்க, நம்மளுக்கு அந்த முழு சொத்து எனக்கு வேணும், நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. படத்தில் மட்டும் நம்ம பார்க்கறது கிடையாது, நேர்லேயும் ஒன்று நம்ம கண்ணார நம்ம கண்டது உண்டு இல்லைங்களா? எப்பவுமே சொல்லுவாங்க சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு. அந்த மாதிரி சிவனுடைய சொத்தை இப்போ நம்ம அங்கே இருக்கிறார் இல்லை, அந்த சண்டிகேஸ்வரர் இருப்பார் சிவன் கோவிலில். நிறைய பேர் போயிட்டு கையை வேகமாக தட்டி தட்டு டக்குன்னு சத்தம் போட்டு, இல்லைன்னா கையால் சொடக்கு போடுறேன்னு சொல்லிட்டு வேகமாக சொடக்கு போட்டு அவரை வந்து எழுப்பி விட்டுட்டு வர்ற மாதிரி அது ஒரு நினப்பு. அப்படி கிடையாது. ஆக்சுவலாக சிவன் கோவில்லேருந்து நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகல அப்படின்னு அவர் கொஞ்சம் தியானத்தில் இருப்பார். அவர் தியானத்தை நம்ம கலைக்கக்கூடாது. எப்பவுமே சிவனுடைய முழு இதெல்லாம் அவர் இருந்துக்கிட்டே இருப்பார். அந்த தியானத்தை கலைக்காதவன்னு நம்ம ரெண்டு கையும் கையை லேசாக அவர் அவர் முன்னாடி கொண்டு போய் தடவி காட்டணும். என் கையில் எதுவுமே இல்லை பாருங்க, நான் வந்து சிவனுடைய சொத்தை நான் எடுத்துகிட்டு போகல. சிவன் சொத்து குலநாசம்னு கிடையாது. சில நேரம் இந்த மாதிரி யாராவது ஏமாத்துறது, அவங்க அணிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு செய்வினை வச்சுறது. சில நேரம் ஒரு ஒரு ரூபாய்க்கு பலிக்காத ஏதோ சொல்லுவாங்களாம், ஒரு கோடிக்கு பலிக்காத ஒரு விஷயம் ஒரு ரூபாய் கொடுத்தா கூட பலிச்சிரும். நான் நிறைய அந்த மாதிரி விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்தும் இருக்கிறேன். ஒருத்தவங்க இருந்துக்கிட்டு நம்மளுக்கு இம்சை கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அவங்கள நம்ம வீணாக போயிடணும். ஆனால் இப்போ அது நம்மளுக்கு சந்தோஷமாக தான், உங்களுக்கு ஓகேன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த செய்வினையெல்லாம் நம்மளுக்கு திரும்பும் பொழுது தான் நம்மளுக்கு அது கஷ்டத்தை ஏற்படுத்தும். சரி, இந்த மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு நல்லதே நடக்க மாட்டுது, ராசியான பெண்ணாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், ராசியான ஆளாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் தினந்தோறும் என்ன செய்யணும்? எது ஒன்றுமே நாற்பத்தெட்டு நாட்கள் எப்பவுமே ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. அது நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யும் பொழுது உங்களுக்கே நான் தினந்தோறுமே இதை நான் செய்கிறேன், ஏன்னா எனக்கு ரிலீஃப் தெரியுது. நைட்டு நான் படுத்து தூங்கி எழுந்த உடனே காலையில் நான் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறேன் இந்த விஷயத்தை நான் ராத்திரி செஞ்சதுனால அப்படின்னு நீங்களே தினந்தோறும் செய்ய ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு மாதவிடாய் கணக்கு கிடையாது, பாய் படுக்கை என்பது கணக்கும் கிடையாது, எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம சாதாரண ஒரு விஷயத்தை நம்ம பின்பற்ற போகிறோம். இதை செய்ய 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 நம்ம இப்போ எல்லாரும் படுத்து உறங்குறாங்க. மூணு பெட்ரூம் இல்லை ரெண்டு பெட்ரூம் இருக்குது, நாங்கள் தனியாக பெட்ரூமில் படுத்துக்கோமா, என் பிள்ளைங்க ஒரு பெட்ரூமில் படுப்பாங்கம்மான்னு நினைக்கிறீங்கன்னா, இப்போ நம்ம நினைப்போம்ல, ஒரு ஒரு சில பிள்ளைங்க வீட்டில் இருப்பாங்க, ஒரு சுப நிகழ்ச்சி அந்த வீட்டில் கல்யாணம் என்பது சீக்கிரம் நடக்கணும்னு நினைப்போம். கல்யாணம் ஆகிடணும், உடனே குழந்தை பிறந்துடணும், அந்த வருஷமே குழந்தை பிறந்துடணும்னு நம்மளோட எண்ணம்லாம். இப்போல்லாம் பிள்ளைங்க நிறைய நாள் தள்ளி போடுறாங்க. தயவு செய்து உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், ஏன்னா என்னோடய வீடியோவை சின்ன பிள்ளைங்களும் பார்க்குறாங்க, கல்யாணம் ஆன புது யங்ஸ்டர்ஸ் பிள்ளைங்க நிறைய பேர் பார்க்குறாங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ என்னென்னா, தள்ளி போடாதீங்க, அந்த வருஷமே குழந்தைய பெற்றுக்கோங்க. நீங்கள் சந்தோஷமாக அப்புறம் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டே நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். குழந்தைய தள்ளி போடுறேன்னு சொல்லிட்டு தள்ளி போடாதீங்க. சரி, இப்போ நீங்கள் ஒரு ரூமில் அஞ்சு பேர் படுக்கிறீங்க, ஒரு ரூமில் மூணு பேர், இல்லை ஹாலில் தாம்மா நாங்கள் படுப்போம், எங்களுக்கு ஒரே அறை தாம்மானாலும் ஓகே. நீங்கள் இதை செய்யும் பொழுது அந்த என்ன ஒரு சுத்தபத்தம் அப்படிலாம் எதுவுமே தேவையில்லை. இதுக்கு முக்கியமாக தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம் என்பது வெற்றிக்கனி, தேவக்கனி, அமுதக்கனி, கனின்னே பேர் அதுக்கு. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், இப்போ நிறைய நம்ம இந்த அரசியல்வாதிங்கெல்லாம் பார்க்குறோம், பார்த்தா என்ன கொடுப்பாங்க, கையில் எலுமிச்சங்கனியை ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. யாராவது எலுமிச்சம்பழத்தை கொடுத்தா கூட கையில் வாங்கிக்கோங்க, அது உங்களுக்கு வெற்றிக்கான அறிகுறி. நீங்கள் கையில் அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கும் பொழுது நம்ம வெற்றி அடைஞ்சதுக்கான அறிகுறி, நம்மளுக்கு வெற்றி ஏதோ கிடைக்க போகுது. அதனால தான் கோவில்லேருந்து கிடைக்கிற அந்த எலுமிச்சம்பழம் கூட பெரிய அமுதக்கனி, தேவக்கனி மாதிரி எனக்கெல்லாம் அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். முந்தானியை பிடிச்சி வாங்கிக்கணும், வலதுபுறமாக எடுத்து, முந்தானி இப்படி இடதுபுறமாக எடுத்து வாங்கக்கூடாது, வலதுபுறமாக நம்ம எடுத்து சொருவுறோம் இல்லைங்களா, அந்த பக்கம் பிடிச்சி அந்த எலுமிச்சம்பழத்தை அவங்க கொடுக்குற ச தேவக்கனியை நம்ம கையில் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். அப்படியே ஒன்று ரெண்டு மூணுன்னு கொடுத்தாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சில பேர் மாலையாக கொடுப்பாங்க, சில பேர் அதை வாசப்படியிலேயே தொங்க விட்டு வீணடிச்சிருவாங்க. அந்த மாரி செய்யாமல் உப்பு போட்டு அரிஞ்சி போடலாம், அரிஞ்சி உப்பில் போட்டு குலுக்கி அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் முதியோர் இல்லங்களுக்கு கொடுங்களேன். நிச்சயமாக சொல்கிறேங்க, அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல், உங்களுக்கு அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு ரிலீஃபு, அவ்வளோ ஒரு நல்லது நடக்கும் உங்கள் குடும்பத்தில். சரி, தினந்தோறும் இதை மட்டும் செஞ்சால் போதும்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம எப்பவுமே நான் தான் சொன்ன மாதவிடாய் கணக்கு கிடையாது, அடுத்தது பார்த்தீங்கன்னா தீட்டு திடுக்கு கணக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டேன். அப்போ என்ன பண்ணலாம், திடீர்னு ஒரு இது வந்ததுன்னா கூட, சாவு வந்தால் கூட, சா சாரி இறப்பு வந்தால் கூட நீங்கள் போயிட்டு வரலாம், தவறு கிடையாது. இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க.
அது வந்து பிளாஸ்டிக் தட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த தட்டு நிறைய உப்பை நிரப்பி வச்சுருங்க. உப்பை நிரப்பி வச்சுட்டு எலுமிச்சம்பழத்தை நாலாக வகுந்துக்கணும். இப்போ குறுக்கால் அரிஞ்சால் ரெண்டாயிடும். அது மாதிரி இல்லாமல் நாலாக வகுந்து அந்த தட்டு மேலே உப்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உப்பு மேலே அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுருங்க. அதுக்கு மேலே உப்பள்ளி போட்டுருங்க. இதை போடும் பொழுதே எங்கள் வீட்டில் எப்போ பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும், நான் வந்து இதை நான் நான் இதை செய்யணும்னு நினைக்கிறேன், குடும்பம் குடி போகணும்னு நினைக்கிறேன். எப்பயுமே சொல்லுவாங்கள்ல, வாழ்நாள்லேயே ஒரு வீடு கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு, அது பெரிய அச்சீவ்மெண்ட் இல்லைங்களா. அந்த மாதிரிலாம் நல்ல விஷயம் என் குடும்பத்துலேயும் நடக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பழத்தை அம்மாவை, எந்த அம்மா வேணாலும் நினச்சிக்கோங்க, அம்மனை நினச்சி அதை கட் பண்ணி நம்ம ப நம்ம படுக்கிறோம் இல்லைங்களா, எல்லாருக்கும் ஓரத்தில் அந்த இடம். இப்போ நீங்கள் ரெண்டு ரூமில் படுக்கிறீங்கன்னா ரெண்டு ரூமில் கூட அந்த மாதிரி வச்சுக்கலாம். தினந்தோறும் செய்யுங்க. நாற்பத்தெட்டு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. இன்றைக்கி என்ன ட கேலண்டரில் இன்னிலேருந்து நான் செய்கிறேன்னு குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுக்கிட்டு அந்த உப்பையும் எலுமிச்சம்பழத்தையும் வச்சுருங்க நைட்டு. அது ப அது நீங்கள் தூங்கும் போதெல்லாம் அந்த அந்த இடத்துலையே இருக்கட்டும். இது என்ன பண்ணும், காலையில் எழுந்து நீங்கள் எதுவும் பல்லு விளக்கணும் துடைக்கணும் அதெல்லாம் எதுவும் கிடையாது. அப்படியே ஒரு ஒரு பேப்பர் எடுத்து இல்லை கவர் எடுத்தோ அந்த உப்பையும் எலுமிச்சம்பழத்தையும் கைப்படக்கூடாது, விரல் படாமல் அப்படியே அதை தட்டோடு உள்ளே கொட்டிடுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் நினைக்கலாம் என்னமோ நாற்பத்தெட்டு எலுமிச்சம்பழம் பயன்பட் செய்யுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் நல்லது நடக்கணும். நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இந்த மாதிரி ஒரு மாதிரி சோடை போன மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ சோடை போன மாதிரி அந்த வீடு ஒரு ஒரு மாதிரி அமங்கலமாக ஒரு மாதிரி இருக்கும் அந்த வீடே. அந்த எப்படி சொல்கிறது, ஒரு துக்க வீடு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இதை மாரி செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பேர் உண்டாகும். ஒரு குழந்தை இல்லாமல் அந்த குழந்தை சத்தம் இல்லாமல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், நல்லதே நடக்கும். நீங்கள் இதை வந்து இதை நாற்பத்தெட்டு நாள் ஒரு ஒரு நாளாக நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. அந்த உப்பை நீங்கள் திட்டமான உப்பு கூட போட்டுக்கோங்க, எலுமிச்சம்பழம் மொத்தமாக கூட வாங்கிக்கோங்க. இதை செய்யும் போதே தொடர்ந்து நீங்கள் இன்னும் நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு தினமும் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் ஓடுற தண்ணி இல்லைன்னா கிணறு இல்லைன்னா குளம் இல்லைன்னா சா அந்த பெரிய கால்வாய் மாதிரி ஓடும் இல்லைங்களா, அதுவாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா நம்மளுடைய கழிப்பு தான் அது. அதை சேர்த்து ஒரு ஒரு நாளுக்கும் கொண்டு போய் போட்டுட்டு வந்துட்டாலும் ரொம்ப நல்லது. இல்லைம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த மாதிரி இல்லைம்மான்னு நினச்சிங்கன்னா சேர்த்து ஒரு மூளையாக வச்சுருங்க. அதை தொடக்கூடாது. திரும்ப திரும்ப ஒரு ஒரு பேப்பரையும் போட்டு போட்டு அது உள்ளே வச்சு தனியாக தொடாமல் நீங்கள் வச்சுருந்து ஓடுற தண்ணியில் போய் நீங்கள் போடும்பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. இன்றைக்கி வளர்பிறையில் இன்னையிலேருந்து ஆரம்பிங்க இந்த வேலையை, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி நான் இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.